வணக்கம், நான் ஜே பாலசுப்ரமணியம். தமிழ்நாடு அரசின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பிலே சமத்துவம் காண்போம் என்கிற விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தமிழ்நாடு அரசு தொடங்கியுள்ளது. கடந்த நான் சட்டமன்ற பேரவை கூட்டத்தில் நூற்றி பத்து விதியின் கீழ் தமிழக முதலமைச்சர் இதற்காக ஒரு கோடி ரூபாய் நிதியும் ஒதுக்கியிருக்கிறார். அதாவது தமிழகத்தில் நடக்கக்கூடிய சாதியின் பெயரால் நடக்கக்கூடிய வன்முறைகள், பாகுபாடுகள் போன்றவற்றை களைவதை நோக்கமாக கொண்டு பொதுமக்களிடையே சமத்துவம் குறித்த ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த சமத்துவம் காண்போம் நிகழ்ச்சியின் பல நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதில் ஒன்றாக சமத்துவ பார்வை என்னும் தலைப்பில் மதுரையில் gandhi museum வளாகத்தில் உள்ள அரசு அருங்காட்சியகத்தில் புகைப்பட கண்காட்சி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
மதுரையில்
இந்த புகைப்பட கண்காட்சி தலித் மக்களுடைய வாழ்க்கை, போராட்டங்கள், அவர்களுடைய ஆவணங்கள், இதுவரை சொல்லப்படாத வரலாறுகள், வரலாற்று சான்றுகள் மற்றும் இங்கே வட்டார அளவில் நடந்த போராட்டங்கள், இழப்புகள் எல்லாவற்றையுமே காட்சிப்படுத்தும் வகையாக இந்த புகைப்பட கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
போராட்டங்கள்,
இது அரசு அருங்காட்சியகத்தில் நடைபெறுவதால் தினமும் ஒரு ஆயிரம் பேராவது குறைந்தது வந்து கண்டுகளித்து செல்கின்றனர். மேலும் இது மதுரையில் இந்த வாரம் வந்து சித்திரை திருவிழா நடைபெறக்கூடிய காலங்கள். ஆகவே இது குறித்து ஒரு பெரும் பார்வையாளர் கூட்டம் நமக்கு இங்கே இருக்கிறது. இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ள இந்த புகைப்படங்களை பார்த்தோம் என்றால் தலித்துகளுடைய ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்களுக்காக நடத்திய பத்திரிகைகள் குறித்த ஆவணங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பிற மாநில, தமிழ்நாடு மட்டுமல்லாமல் பிற மாநிலங்களில் உள்ள, இப்போ உதாரணமாக குஜராத் மாநிலத்தில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் திருமண சடங்கின் போது குதிரையில் செல்வதற்கு அவருக்கு வந்து தடை விதிக்கப்பட்டது.
தலித்து
சாதியின் பெயரால் அது அனுமதி மறுக்கப்பட்டது. அவர் வந்து நீதிமன்றம் வரை சென்று அதற்கு அனுமதி பெற்று ஒரு மணமகன் குதிரை சவாரி செய்வதற்கே நீதிமன்றம் வரை செல்ல வேண்டியிருப்பதை ஒரு புகைப்பட கலைஞர் ஒருவர் எடுத்திருந்தார். அந்த புகைப்படங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இன்னும் பல புகை இது வந்து இந்த இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ள புகைப்படங்கள் பல புகைப்பட கலைஞர்கள் எடுத்த புகைப்படங்களின் தொகுப்புகள் தான். இது தமிழ்நாட்டின் வெவ்வேறு பகுதிகளிலும் இந்த பிரச்சாரத்தை எடுத்து செல்வதாக திட்டமிட்டிருக்கிறது. சமத்துவம் காண்போம் என்கிற இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் ஒரு பகுதி இந்த சமத்துவ பார்வை. சமத்துவ நடை என்றும் ஒரு நிகழ்வு நடந்தது. அது மதுரையில் உள்ள பல வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த, உதாரணமாக காந்தி மேலாடையை துறந்த காந்தி பொட்டல், அம்பேத்கர் மதுரை வந்த பொழுது அவர் புகைப்படம் எடுத்துக்கொண்ட இப்போ தற்போதைய கலெக்டர் அலுவலக பகுதி போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சில பகுதிகளுக்கு மாணவர்களை அழைத்து சென்று அங்கே அவர்களுக்கு அந்த வரலாற்றை விளக்குவதும் இந்த சமத்துவ நடையின் நோக்கமாக உள்ளது.
நான் கவின் மலர், இங்கே உள்ள ஆர்கனைசர்ஸோடு சேர்ந்து இந்த சமத்துவம் காண்போம் நிகழ்வுக்காக கொஞ்சம் வேலை பார்க்குறேன். மதுரையில் நடக்கிற இந்த சமத்துவம் காண்போம் நிகழ்வு வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். இந்த இடத்துல வந்து இன்றைக்கி சமத்துவ நடை நடந்திருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அழைச்சிட்டு போய் சமத்துவ நடை இதுக்கெலாம் போயிட்டு வந்தாங்க. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கு போய் அவங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தணும், எப்படி நம்ம சக மனிதர்களை எந்த அளவுக்கு எந்த பாகுபாடும் இல்லாமல் நேசிக்கணுன்றத ஒரு வரலாற்று புரிதலோடு அவங்களுக்கு சொல்கிறதுக்காக இன்றைக்கி அந்த சமத்துவ நடை நடந்துச்சு. இது இல்லாமல் இங்கே நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அதில் வந்து சமத்துவ விளையாட்டு அப்படின்னு ஒரு பரமபத விளையாட்டு ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து இப்போது எதெல்லாம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து தடையாக இருக்கோ அதெல்லாம் பாம்பு மாதிரியும், எதெல்லாம் அவங்கள ஏற்றி விடுற ஏணியாக இருக்கோ அதெல்லாம் அந்த ஏணி கல்வி, வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீடு இதெல்லாம் ஏணியாகவும், வன்கொடுமைகள், ஆணவ கொலைகள் இதெல்லாம் பாம்பாகவும் உருவகப்படுத்தி ஒரு விளையாட்டு வச்சுருக்கோம். அதை பகடை வந்து உருட்டி யார் வேணும்னாலும் அதை நம்மளே அதை ஒரு காய் மாதிரி நடந்து போகலாம். ஒன்று ரெண்டு மூணு மூணு விழுந்துச்சுன்னு சொன்னால் அப்படி போகலாம். அது மாதிரி அது வர்றவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதெல்லாம் நல்லது நல்லது நடக்குது, எதெல்லாம் தீங்கு விளைவிக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விளையாட்டாக அதை வச்சுருக்கோம். இது அல்லாமல் வந்து தினமும் வந்து சாயங்காலம் கலை நிகழ்ச்சிகள் வந்து இந்த அரங்கத்தில் நடக்குது. அதில் வந்து முக்கியமான பாடகர்கள் வந்து அவங்க சமத்துவம் சம்மந்தப்பட்ட பாடல்களை பாடுறாங்க. உரைவீச்சு அதெல்லாம் இருக்குது. பறை இசை டெய்லியுமே இருக்குது. இப்படி கலந்து கட்டி நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. அது இது இல்லாமல் வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துலேயும் ஒரு பேரலாக ஒரு அமர்வு போயிட்டுருக்கு. அதில் சாயரட் திரைப்படம் நேற்று போட்டாங்க. இன்றைக்கி வந்து ஆர்டிகல் ஃபிஃப்டீன் திரைப்படம் போடுறாங்க. நாளைக்கு அங்கே தான் நிறைவு விழா நடக்கிறதாக இருக்குது. பாடகர் சுகந்தி அங்கே வந்து நாளைக்கு சமத்துவ பாடல்கள் பாடுறாங்க. அப்புறம் அரசு மாதிரி பள்ளி மாணவர்களோட கலை நிகழ்ச்சிகளும் அங்கே நடக்கிறதுக்கு இருக்குது. அப்புறம் ஒரு விவாத மேடை இருக்குது. பேராசிரியர்கள் இவங்கெல்லாம் கலந்துக்கிற ஒரு விவாத மேடை இருக்குது. அதில் தமிழ்நாடு ஆதி திராவிடம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையோட அரசு செயலர் அவங்களும் கலந்துக்கிறாங்க. இங்கே நேற்றுக்கு ரொம்ப சிறப்பாக வேலு ஆசான் அவர்களோட பறை இசை இங்கே நடந்தது. அதற்கு பிறகு வந்து அம்பேத்கரோட விசாவுக்காக காத்திருக்கிறேன் அப்படின்ற அந்த புத்தகத்திலேருந்து அமெரிக்கன் கல்லூரி மாணவர்கள் சில பத்திகள் வாசித்தாங்க. அப்புறம் தலித் கவிதைகள் சிலதை எடுத்துட்டு நேற்று அஞ்சு மாணவர்கள் வந்து வாசித்தாங்க. இன்றைக்கும் அது நடக்க போகுது. நாளைக்கும் அந்த நிகழ்வு இருக்கும். இன்றைக்கி கவிஞர் லிபி ஆரண்யாவோட உரை வச்சு அரசு பொருட்காட்சியில் நடக்குது தமுக்கம் மைதானத்தில். அதே இடத்துல கரிசல் கருணாநிதி அவர்களுடைய சம் சமத்துவ பாடல்கள் நிகழ்வும் இன்றைக்கி இருக்குது.
இதெல்லாமே ஒரு தொகுப்பாகத்தான் சமத்துவம் காண்போம் அப்படின்னு வந்து அரசு வந்து வடிவமைச்சிருக்கு இந்த நிகழ்வை. இது இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு பூரா எல்லா ஊர்லேயும் கொண்டு போய் போடணும் அப்படின்றது பிளான். அடுத்தது திருநெல்வேலி, தென்காசி, கோயம்புத்தூர், இப்படி எந்தெந்த ஊர்களில் நடக்குமோ அங்கே எல்லாத்துலேயுமே வந்து இது மாதிரி அந்த ஊருக்கு எது பொருத்தமாக இருக்குமோ அந்த மாதிரி புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி அங்கே ஏதாவது ஒன்று நிகழ்த்துறது அப்படின்றது வந்து இது ரொம்ப இது வந்து அரசே செய்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததான்னு எனக்கு தெரியல. இது ரொம்ப ரொம்ப புதுமையாகவும், அதாவது மக்களுடைய கோரிக்கைக்கு அரசாங்கங்கள் செவிசாய்ச்சா என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்குன்றதுக்கு இது ஒரு உதாரணமாக நான் பார்க்குறேன்.